இங்கே பாருங்க, அப்பாவுக்கும் மகனுக்கு விளையாட்ட. ஓடிட்டாருங்க. எங்கம்மா அப்பா? எங்க அப்பா? எங்க அப்பா காணோம்? எங்கம்மா? கண்டுபிடிச்சிட்டியா?
ஜிகு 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 ஜிகு.
குடி எப்படி விளையாண்டுக்கிறாங்க பாருங்க. அப்பதான் இதே தான் விளையாட்டு இவங்களுக்கு. எங்கம்மா அப்பா? அப்பா காணோம், அப்பா காணோம்.
என்னவாச்சு?
மறுபடியும் ஜிகு ஜிகு ஜிகுன்ட்டு இவர் ஓடிடுவார் இவர். ஏ சூப்பர், விளையாண்டு இருந்தியாம்மா அப்படி? அவர் போய் ஒளிஞ்சுக்கிறாராம்மா. என்ன ஆ என்னாச்சு அப்பா? எங்க? மெதுவாக போகணும். ஓப்போ.
தங்கப்பட்டி இங்கே
இந்த பொம்மை மேலே ஏறி அவங்க அப்பாவை பிடிச்சிட்டு இருக்கிறான் பாருங்க. கால் வலிக்கு தங்க, போதும். நைட்டு என்னை அம்மா அம்மான்ட்டு அப்புறம் கண்ணை மூடிட்டே அழுவ. ஆ ஆ ரவுஸு பெரிய ரவுஸ் ஆகுது.
விளையாடணும் மாண்டி.
மறுபடியும் விளையாட சொல்லுவாவ.
ஆமா, இப்ப இறங்க பாரு.
ம்
புண்ணமா ஆறி போச்சுமா?
சோ அப்பா காலில் புண்ணு
ம், ஆறிடுச்சு.
ஆறிடுச்சு.
இன்ன வரைக்கும் வெகு நேரம் விளையாண்டுட்டு இப்பதான் வீடியோ எடுக்கிறாவோ.
ஆமாம், நான் வெங்காயம் தொளிச்சிட்டு இருந்தேங்க, அவனுக்கு தூக்கம் வந்துருமேன்ட்டு. சரி நைட்டு டிஃபன் செய்யலான்னு ரெடி பண்ணிட்டு இருந்தேன்.
அவனுக்கும் டயர்ட் ஆயிடுச்சு எனக்கு.
ஆமாம், ஜிகு ஜிகுன்னு கொஞ்ச நேரம் அவங்க கூட இப்படி விளையாடணும்.
அப்புறம் ஓடி ஓடி
ஆ
ஒளிஞ்சிட்டு கண்டுபிடிக்காத மாதிரி ஓடி ஒண்ணுமே.
ஆ வர்றாராமா. என்னங்க சார் ஓடிட்டாரா அப்பா? ஓடிட்டாரா அப்பா? அப்பா எங்க ஜிகு ஜிகுன்னு அப்படி ஓடுவாரா? கண்டுபிடிக்கலாமா அப்பாவை? வாங்க. அச்சோ இறங்குங்க. ஆ போங்க, அப்பா போய் கண்டுபிடிங்க. மெதுவாக போகணும், ஓடக்கூடாது. எங்கம்மா? எங்க சாமி?
பாத்துட்டா ஏன் பாத்துட்டா
பார்த்துட்டானா? உங்க உட்காந்துருக்கிறது பார்த்துட்டியம்மா?
செல்லக்குட்டி.
பார்த்துட்டியம்மாவா? கொஞ்சம் பின்னாடி போகாத, விழுந்துருவேன்.
ஏன் சொல்லுவ காணோம் காணோம்னு சொல்லுவான்னு பார்த்தா
அப்ப மேலே ஏறிட்டாருமா? அங்கேயா? வாங்க வாங்கன்னு சொல்லு. வாங்க. ஆ
வாங்க வாங்க.
வாங்க வாங்கன்னு சொல்லு. மயிலு வாங்க வாங்கன்னு சொல்லு. அப்பா கீழே வாங்க வாங்க.
ம்.
சரி வாங்கன்னு சொல்லு. வாங்க. நான் ஏற முடியாது. அப்பாவை கை கொடுக்க சொல்லு. வாங்கன்னு சொல்லு. கீழே
ஜிகி ஜிகி ஜிகி.
கீழேன்னு சொல்ல தெரியாம கையை கீழே கீழே காட்டிட்டு இருக்கிறான் அவன்.
ஜிகி ஜிகி ஜிகி.
குதிக்க போறாரு. போச்சு.
ஜிகி ஜிகி ஜிகி.
அண்ணா மாயத்துல வந்து மேலே ஏறி கொண்டுட்டாரு வராதி.
ஜிகி. ஏ
நான் போகணும்பா.
மேல போகலாமா? இவனமா
ஆமா சொல்லும்.
கூட்டிட்டு போத்தானே சொல்ற. அது
அத மேல கை காட்டுறான் பாத்தீங்களா?
மேல போகணுமாம்மா? சரி வா, மேல போலாமா?
அச்சோ சந்தோஷத்தை பாத்தீங்களா?
இது எப்படி தூக்கிட்டு போறது? இருமா, நான் மேலே ஏறினா நீ ஏற முடியும்.
அடா பாவிங்களா, இருங்க நான் அவனை எடுத்துக்கிறேன் ஃபர்ஸ்ட். பார்த்து
ஐயோ,
ஏங்க இறங்குங்க கீழே. வம்பா போயிரு. கொண்டாங்க, நான் ஃபர்ஸ்ட் அவனை எடுத்துக்கிறேன்.
இது
அது பிடிச்சிட்டான். வேண்டாம் தங்கம், மேல வேண்டாம். சிக்கு சிக்கு சிக்கு
மேல வரலாங்கிறானே, மேல போக முடியாது கேமரா.
மறுபடியும் மறுபடியும் சொல்லிட்டே இருக்கிறான் பாருங்க. நீங்க பழக்கம் பண்ணாங்காட்டி அழுவக்கூடாது, வேண்டாம். இந்த அப்பா மேலே ஏறாரு பாரு, எப்படி ஏறி இருக்கிறாரு பாரு மேலே. அதான் மேலே ஏறியாச்சு. இங்கே பாருங்க. ஆ, ஆ, ஆ. ஆமா. எடுத்து கொடுக்கறதா? அப்பாட்ட போறீங்களா மேலே? அப்பாட்ட.
தூக்கி கொடுத்துருவியா?
ஆ இருங்க, எடுத்து கொடுக்குறேன்.
பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், இங்கே வந்துட்டு போக மாட்டேங்கிறான். எப்படி பாருங்க, பார்த்துட்டு இருக்கிறது பாருங்க அப்படின்ட்டு. மேலே தூக்கி அந்த ஸ்லாப் மேலே போய் கொண்டு போய் உட்கார வைக்கணும் மாமா. அங்கே பாருங்க,
ஆ ஆ ஆ கணத்து கையை வச்சுட்டு எப்படி பார்த்துட்டு இருக்கிறத பாருங்க.
அது எப்படி பாருங்க, எவ்வளோ நேரமாக நின்றுட்டு இருக்கிறேன் தெரியுங்களா?
இருங்க வரேன்.
ஆ அத கை பாருங்க மேலே எப்படி. வேண்டாம் சாமி, வேண்டாம் சாமி, வேண்டாம், வேண்டாம். எப்படி அழுதான் தெரியுங்க இப்போ. இப்போ கம்முன்னு இருக்கிறேன் பாருங்க. சரி வேண்டாம். சரி சமத்து இப்போ வீடியோ இருக்குன்னு கம்முன்னு இருக்கிறாங்களே, எப்படி கத்துனா தெரியுங்களா என்ன வரைக்கும். சரி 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 வேண்டாம், வேலை வை காயில கூடாது, தப்பு. வேண்டாமா, போகிறோம். வேண்டாம், இது வேண்டாம், வேண்டாம் சாமி, வேண்டாம். அச்சோ வேண்டாமா. இறங்குறதாம்மா, இறங்குறதா? அச்சோ எப்படி பொக்குன்னு பார்க்குறேன் பாருங்க. என்னம்மா அச்சோ பொக்குன்னு பார்க்கறது பாருங்களேன். அச்சோ அங்கே போட்டு இப்போ தானே அங்கே போயிட்டு வந்தோம், மேலே போயிட்டு வந்தோம்ல. பாருங்க அழுகிறது பாருங்க. பார்த்துக்கிட்டே டேய் டேய் தங்கு எப்படி பார்த்தியா, எப்படி மாத்திர பார்த்தியா? மண்ணுக்குள்ள போகணுமா? இருட்டு கட்டிடுச்சுமா. சிரிப்பு பார்த்தீங்களா? பார்த்தீங்களா ஃப்ரெண்ட்ஸ், கொஞ்ச நேரத்தில் எப்படி எப்படி பார்த்து பார்த்து கொஞ்ச நேரத்தில் நீ எப்படி எப்படி மைண்டு மாத்துற. ஏ பாத்தியாடி அண்ணி நாட்டு பண்ணிட்டு இருக்கிறாண்டி. இப்படி வந்து கால் பிடிச்சிட்டு போலாம் போலாங்கிற மாதிரி அது ஒரு மாதிரி அழுதானா, இப்படின்ட்டு அழுதுட்டு இப்படின்னு படுத்துட்டானா, இந்த பக்கம் செல்ல கொண்டு வரனா டி சிரிக்கிறாங்கிற.
என்னங்க? பயங்கரமான ஆளு.
பயங்கரமான ஆள்டே, சரியான ஆளு. உங்க அம்மாவோட மோசமான ஆள்டா டே.
ஆமா
டே உங்க அம்மா தான் இப்படி நடிக்கிறேன்னு பார்த்தா நீ அதுக்கு மேல.
ஆமா ஆமா, இவர் அப்படியே பச்சை இவர் நடிக்கவே மாட்டாரு.
ம், அப்ப நீ நடிக்கிறத ஒத்துக்கிற?
நான் நான் நடிக்கல, நீங்க அப்படித்தான் உலக மகா நடிப்பு.
ஆ.
உங்களுக்கு தான் வந்து உங்க நடிப்பு பார்க்க முடியாது. சிவாஜி கணேசன் முதல்ல போயிட்டாரு தெரியும்.
அப்புறம் நேற்று எதுக்கு வந்து அழுத?
ஆமா அழுத.
ஆ.
எனக்கு நீங்க உண்மையா இல்லைன்னு அழுத.
அப்புறம் அது பொய் அழுததல்ல?
உண்மைதான். அப்புறம் அப்ப உங்ககிட்ட இப்படி சண்டை போட்டு பேசாமே இருக்கணுங்கிறீங்களா?
அப்படியே இருந்துட்டீங்கன்னா கூட நல்லதுன்னு நினைக்கிறேன்.
சரி சொல்லிட்டீங்களா? வந்து பேசவே கூடாது என்கிட்ட, சரியா?
சரி, நான் பேசிட்டு போ, ஓடியே போயிரு. இப்போ உங்கள் அம்மா வீட்டுக்கு போயிரு.
அது இனிமேல் சொல்ல வேண்டாம். எதுக்கு நான் எங்க அம்மா வீட்டுக்கு போறேன்?
ஆ, அப்பதான் சௌரியமாக இருக்கு.
உங்க சௌரியத்துக்கா? ஓ பாத்தீங்களா, அப்போ உண்மை வெளியே வருது பாத்தீங்களா? இப்போ உண்மை உங்க வாயாலே வந்துருச்சா சௌரியமா இருக்குன்னு? அப்ப நீங்க ஏதோ வேலை பண்ணிட்டு இருக்கிறீங்க.
I am I am பேக்னாப் சார்.
ஆ ஏதோ வேலைத்தனம் பண்ணிட்டு இப்போ இப்படி மாத்தி பேசுறீங்க.
சே தங்கப்பட்டி தீ அச்சே அழகி. அப்படியே எப்படி எழுதா பாத்தியா? செல் எடுங்கன்னு உனக்கு தெரியல ஜம்மி. ஜிங்கு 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 சிரிப்பு தங்க பட்டு தங்க ஜிங்கு ஜிங்கு ஜிங்கு.